Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு துக்கமான மனதை ரொம்ப வேதனைப்பட வச்ச தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கான்னு நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு ஒரு விஷயந்தான். அதாவது டிவிகே மாநாடின் விளைவா, அதாவது டிவிகேவோட ரோட் ஷோவின் விளைவா 39 பொதுமக்கள், அந்த கட்சி தொண்டர்களாகிய இருக்கிறவங்களும் சரி, பெண்களாகட்டும் சரி, குழந்தைகளாகட்டும் சரி, மரணம் அடைந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எண்ணற்ற பேர் ஹாஸ்பிட்டலில் தீவிர சிகிச்சை பெற்றுட்டு வராங்க. வாங்க விரிவாக பார்க்கலாம். அதாவது டிவிகே தலைவர் விஜய் தளபதி அவர்கள் வாரந்தோறும் சனிக்கிழமையானா மாநாடு நடத்திட்டு, அதாவது ரோட் ஷோ நடத்திட்டு வராரு. இப்படி ரோட் ஷோவை மக்களில் போய் சந்திச்சுட்டு இருக்காரு. அப்படிதான் இந்த வாரம் சனிக்கிழமையும் போனார். அப்படி போகிற இடத்துல நாமக்கல் ஃபர்ஸ்ட் போயிட்டு அடுத்தது வந்து கரூரை நோக்கி பயணிக்கிறாரு. அப்படி கரூருக்கு அவர் வரதா இருந்த டைமிங் வந்து 12 மணின்னு சொல்லப்படுது. அந்த 12 மணிக்கு வரதா இருக்கிறதுனால மக்கள்கள் என்ன பண்ணுறாங்க, 12 மணிக்கு தளபதி வராருன்னு சொல்லிட்டு இவங்க காலையில் 10 மணிக்கே வந்து நிற்கிறாங்க. இளைஞர்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாம் குடும்பம் குட்டியோடு வந்து நிற்கிறாங்க. அப்படி குடும்பம் குட்டியோட வந்து நிற்கிற இடத்த பார்த்தீங்கன்னா ரொம்ப அளவு சின்ன இடம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ரோட்டில் வந்து இந்த பக்கம் ஒன் வே, இந்த பக்கம் ஒன் வே, அதாவது ரெண்டு வரத்தும் போக்குவரத்து உள்ள ரோடு, நடுவில் வந்து டிவைடரும் இருக்குது. இது குறுகிய ரோடாகவும் இருக்குது. இந்த கூட்ட நெரிசல் அதிகமாகிட்டும் வருது. விஜய் வந்து 12 மணிக்கு வர வேண்டிய நேரத்தில் அவர் வந்து இறங்குறதோ 8 மணி 9 மணிக்கு மேலே. அப்படி அந்த இடத்த அவர் ரீச் பண்ணும்போது அந்த கூட்ட நெரிசலை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. காலையில் ஒருத்தன் 10 மணிலேருந்தே வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஒருத்தன் இல்லைங்க, ஒரு கூட்டம், அதாவது பொதுமக்கள் கூட்டம் 10 மணிலேருந்தே விஜயை பார்க்கணும்னு அவளோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க வெயிட் பண்ணும்போது அந்த சுற்றி இருக்க கடைகள்லாம் இருக்காது இல்லையா? ஏன்னா இவ்வளோ பெரிய க்ரௌடை பார்த்தோன்னே கடைகள்லாம் அடைச்சிருவாங்க. எதுவும் பிரச்சனைகள் வருமோ, கடையில் எதுவும் உணவுகள் வாங்கிட்டு பைசா கொடுக்காம போமோ, இல்லை இது மாதிரி விஷயங்களுக்காக கடையை அடைப்பாங்க. அப்படி கடை அடைக்கிறதுனால அங்கேருந்த வாட்டர் பாட்டில்ஸ், அதாவது கட்சியோட அந்த நிர்வாகம் பண்ணுற கொடுக்குற வாட்டர் பாட்டில்ஸ் வந்து நம்மளுக்கே தெரியும், ஒரு ப்ரையாரிட்டி வைஸ் தான் கொடுப்பாங்க. அதுவும் எல்லாருக்கும் போதிய அளவுலையும் கொடுக்கறதுமான வாய்ப்பு இருக்காது. ஏன்னா கூட்டத்தோட கணக்கு என்னன்னு கட்சிக்காரங்களுக்கே தெரியாது. அப்போ மக்கள்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, கூடி நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய் வராரு. விஜய் வந்து 6 மணிக்கு தான் பைபாஸை விட்டே ரீச் ஆகுறாரு. அதுக்கப்புறம் பொறுமையாக அவரோட வண்டி ஊர்ந்து வருது. வந்து இந்த மாநாட்டை, அதாவது இந்த ரோட் ஷோவை சந்திக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு 8:30 மணி அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. அந்த 8:30 மணி அளவில் பார்த்தீங்கன்னா மக்கள்களை வந்து விஜய் வந்து சந்திக்கிறாரு. அதாவது அவரோட அதாவது பஸ்ஸில் மேலே ஏறுறாரு. மக்களை கரூருக்கே உண்டான விஷயங்களெல்லாம் சிறப்புகள்லாம் சொல்லி முடிச்சுட்டு மக்கள்கிட்ட பேசுகிறாரு. ஆனால் இந்த வாட்டி பேச்சில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் நோட்டீஸ் பண்ணுற விஷயமா இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பூகம்பம், சுனாமி, இந்த மாதிரி இயற்கை பேரழிவு வரும்போது என்ன மாதிரி பதட்டம் நிலவுதோ அந்த மாதிரி பதட்டம் தான் நிலவுது. அங்கே பார்த்தீங்கன்னா கடலில் எப்படி அலை அடிக்குமோ அந்த அளவுக்கு மக்களோட ஒரு அலைகள் வீசிக்கிட்டே இருக்குது. அந்த சத்தங்கள் கேட்டுக்கிட்டே இருக்குது. விஜய் பரப்புரையின் போது அவராலே சரியாக பேச முடியல. நடுவில் ஆம்புலன்ஸ் வருது. என்னப்பா முன்னாடியே போகிறேன்னு சொன்னீங்க, இவ்வளோ லேட்டாக வரீங்க, என்ன இது, போலீஸ்காரங்க பாதுகாப்பு இருக்காங்களா இல்லையா, சரியாக வழி நடத்துகிறாங்களா இல்லையா அப்படின்னு கேட்குறதும் போலீஸ்காரங்களே அவர் ஒரு விதமாக பாராட்டையும் செய்கிறாரு. இன்றைக்கி நான் உள்ளே வந்ததுக்கு காரணமே போலீஸ்காரங்க தான், அவங்க இல்லைன்னா வர முடியாதுன்னு காவல்துறையை பெருமிதமாக பாராட்டையும் செய்கிறாரு. நடுவில் பார்த்தீங்கன்னா திடீர்னு அங்கே கூட்டத்திலேருந்து ஒரு இளைஞர் பார்த்தீங்கன்னா இங்கே வாட்டர் பாட்டில் வேணுங்கிறாரு. விஜய் ஒன்றை தூக்கி போட அவர் 5ன்னு கையை இப்படி நல்லா அசைக்கிறாரு. உடனே ஆதரவு அர்ஜுனா மேலே வராரு. மேலே வந்துட்டு ஒரு பெண் குழந்தையை காணும், அனௌன்ஸ் பண்ணுங்க, நீங்களே கண்டுபிடிச்சி தர சொல்லுங்கன்றாரு. விஜயும் அவசர அவசரமாக என்ன பண்ணுறாரு, அதை சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன நியூஸ் அவங்களுக்கு வந்ததுன்னு தெரில. விஜய் உடனே கீழே இறங்குறாரு.
அவசர அவசரமாக, அதாவது அந்த கரூரோட அமைச்சரான செந்தில் பாலாஜி அவர்கள் அந்த இது மதுபான இதில் அந்த 10 ரூபா அப்படி பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகமாக வாங்கணும்னு சொல்லக்கூடிய புகார்களை அவரும் பேசுகிறாரு. பேசி முடிச்சுட்டு பாடலாக பாடி நகைச்சுவையாக கீழே இறங்குறாரு, முடிச்சிடுறாரு, கிளம்புறாரு. இதுக்கு நடுவில் ஆம்புலன்ஸ் நிறைய போகுது. ஆனால் இவரோட கண்டென்ட்ல முக்கியத்துவம் கொடுத்து பேசிட்டு தான் இருக்காரு. ஒரு அவருக்கு விஷயம் தெரியுமோ தெரியாதோ நமக்கு தெரியாது. ஆனால் இப்படி நடந்துட்டு இருக்கும்போது அவர் வேனை விட்டு அந்த அதாவது பஸ்ஸில் ஏறி கிளம்ப அதுக்குள்ள தகவல்கள் வருது. அதாவது 10 உயிர் போகுது, 12 உயிர் போகுது, 5 உயிர் போகுது, இது மாதிரி போய்கிட்டே இருக்கு. இதனால் உடனே செந்தில் பாலாஜி அவர்கள் கவர்மெண்ட் மருத்துவமனையிலையும் தனியார் மருத்துவமனையிலையும் போய் சந்திக்கிறாரு, மக்களை சந்திக்கிறாரு. அதுக்கப்புறம் முதலமைச்சர்கிட்ட இருந்து இரங்கல் செய்தி வருது, மக்களுக்கு ஆறுதல் கூறுறாரு. அடுத்தது பிரதமரோட ஆறுதல் வருது. இது மாதிரி எதிர்கட்சி எடப்பாடி அவர்களின் ஆதரவு வருது. அதாவது மக்களுக்கு வந்து அவரோட அனுதாபங்களை தெரிவிக்கிறாரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட அரசியல் கட்சிகள் அனுதாபங்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நியூஸ் வைரலாக பரவ ஆரம்பிச்சிருச்சு. விஜய் கிட்ட ப்ரெஸ் மீட் எடுக்கிறாங்க, அதாவது திருச்சி ஏர்போர்ட்டுக்கிட்ட. ஆனால் விஜய் அவர்கள் ப்ரெஸ் மீட்டு எதுவும் பேசலை. வழக்கம் போல் அவரோட பாணியில் ப்ரெஸ்களை வந்து பெருசாக சந்திக்காமல் அவர் பாட்டுக்கு போயிடுறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மறுநாள் காலைல முதலமைச்சர் வராரு, துணை முதலமைச்சர் வராரு, அப்புறம் எண்ணற்ற மக்கள் வராங்க. இதே மாதிரி பிரச்சனைகள் அவ்வளோ குமிஞ்சிக்கிட்டே இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் யாருங்க? உண்மையாக சொல்லணும்னா இதுக்கெல்லாம் காரணம் வந்து எல்லா கட்சிகளையும் சரி மக்கள்கள் வந்து குறை சொல்கிறாங்க. ஆனால் அது குறை சொல்ல வேண்டியதான், மக்களுக்கு கருத்து இருக்குது, கண்டிப்பாக சொல்ல வேண்டியதான். ஆனால் இதுக்கு மெயினான காரணமே நம்ம தான். அதாவது நீங்களும் நானும். என்ன சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி ஒரு அரசியல் தலைவரோ இல்லை நடிகரோ யார் வந்தாலும் சரி, நம்ம வந்து நம்மளோட ப்ரையாரிட்டியை பார்க்கணும். நம்ம டைமிங்கில் ஃப்ரீயாக இருக்கோமா, நம்மளுக்கு வேறு எதுவும் வேலை இருக்கா, நம்ம ஃப்ரீயாக இருந்தால் மட்டும்தான் அங்கே போகணும். நம்ம வேலை வெட்டியை விட்டுட்டு கை குழந்தையோட எவனாச்சும் போவானாங்க? இதெல்லாம் சொல்கிறதுக்கு வந்து ரொம்ப கடுப்பாகுது. ஏன்னா இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடந்திருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். 39 பேரோட உயிருங்க. அவனோட கனவு என்னையா இருக்கும்? ஒரு நல்ல ஒரு வேலைக்கு போகணும், குடும்பம் கூட்டி. அதில் ஒரு இளைஞன் வந்து அதாவது இப்போ டபுள் டிகிரி முடிச்சுட்டு அவன் இப்போ தான் வேலையை விட்டு நின்றுருக்காப்புல. அவரோட ஒய்ஃப் வந்து கன்சீவாக இருக்காங்க. அவங்க மாமனார் சொல்கிறார், அதாவது அந்த இளைஞனோட தந்தை சொல்கிறார். அதை பார்க்கும் போதே நம்மளுக்கு வந்து ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. இப்படியாப்பட்ட நிகழ்ச்சிகள் ரொம்ப கொடுமையாக இருக்குது. இதுக்கு வந்து மெயின் காரணம் வந்து பொதுமக்களை நம்ம சொல்லலாம். ஆனால் இன்னொன்று காரணம் நம்மளோட டிவிகே சார்ந்த விஜய் அவர்களையும் நம்ம ஒரு சைடு குறை சொல்லி தான் ஆகணும். ஆமாங்க, விஜய் அவர்கள் கரெக்டாக தான் கட்சியை நடத்துகிறாரு, நல்ல ரோட் ஷோ நடத்துறாரு, மக்களை சந்திக்கிறாரு. ஆனால் வந்து திமுகவை அவங்க விமர்சிக்கிறாங்க. சரி, ஓகே, இது அரசியல், இது எல்லாருமே அவங்கவுங்க கட்சிகள்லேருந்து எதிர்கட்சிகளை விமர்சிக்கிறது, என்ன செஞ்சாங்க கேட்குறதெல்லாம் நல்ல விஷயங்கள் தான். மக்களுக்கு வந்து ஆப்போனண்டான ஆள் வரும்போது நல்ல விஷயம் தான், இன்னொருத்தங்க ஸ்டடியாகவும் செய்வாங்க. ஆனால் இதே நீங்கள் இவ்வளோ கேள்வி கேட்குறீங்களே, உங்கள் கட்சிக்காரங்க மேல்நிலை தலைமை விஜய் அவர்கள் தெளிவாக இருக்கீங்க. இப்போ ஆதரவு அர்ஜுனா இருக்காரு, அடுத்தது பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் தான் நம்ம கட்சியில் தெரியும், இவங்க தானே மெயின். இவங்க அங்கே போயிட்டு ஒரு சர்வே நடத்தாங்க. அதாவது கிரவுண்டு வேல்யூ என்ன, அந்த கிரவுண்டில் நல்ல நடக்கிற மக்களோட பிரச்சனைகள் என்ன, அங்கே வந்து அந்த பிரச்சனைகளை திமுக எது செஞ்சாங்க இது செய்யலைன்னு சொல்லி குற்றம் குறை மட்டும் ஒரு பேப்பரில் எழுதிட்டு வந்து படிக்கிறீங்களே, அன்னைக்கு அந்த பொதுமக்கள் அவ்வளோ பேர் வராங்க, அதுக்கு எத்தனை போலீஸ் தேவைப்படுது, அந்த இடத்துல நம்மளை வைக்கலாமா, இல்லை கவர்மெண்ட்டு தான் திமுக கவர்மெண்ட் தான் அந்த இடத்த கொடுக்கலன்னு சொல்கிறீங்க. அப்போ கொடுக்கலன்னா அந்த இடத்துல நீங்கள் ஸ்பாட்டை கேன்சல் பண்ணிட வேண்டியது தானே, இல்லைன்னா வேற இடம் கொடுக்குற வரைக்கும் மக்கள்கிட்ட இதே ஒரு குறையை வந்து சொல்லியிருக்கலாமே. அப்போ மக்கள்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க, இதே சோஷியல் மீடியாவில் பேசியிருப்பாங்க, செய்தியாளர்கிட்ட பேசியிருந்தா செய்தியாளரும் இது ஒரு பெரிய குறையா நினச்சி பேசியிருப்பாங்கல்ல. அது இல்லாமல் நீங்கள் அவ்வளோ கூட்டத்துலேயும் நீங்கள் வரீங்க, நீங்கள் வந்துட்டீங்க. விஜய் அவர்களை நான் குறை சொல்லலை, அவங்க கீழ்நிலை மட்டும், அதாவது இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து அந்த கிரவுண்டை வந்து அனலைஸ் பண்ணியிருக்கணுங்க. இப்போ எடப்பாடி, அதாவது எதிர்கட்சி தலைவர் மாண்புமிகு எடப்பாடி ஆகட்டும் சரி, இல்லை நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆகட்டும் சரி, இல்லை பிஜேபி ஆகட்டும் சரி, இப்போ சில பல கட்சிகள், எல்லா கட்சிகளையும் சொல்கிறேன், அந்த கட்சிகள் எல்லாம் வந்து அனுபவங்கள் ரீதியாக ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அவங்க நிறைய மீட்டிங்கும் ரோட் ஷோஸும் நடத்துனதுனால அந்த பொதுமக்களை எப்படி சந்திக்கலாம், அங்கே கீழ்நிலையில் இருக்கும் தலைவர்கள் வந்து எந்த இடத்துல ஆளை போடணும், <clears throat> பக்கத்தில் கூப்பிடுவாங்க, அந்த ரோட்டில் தான் நிகழ்ச்சி வரப்போகுதுன்னா அந்த பக்கத்து கடைக்காரர் அவருக்கு பேர் சொல்லியே கூப்பிடுவார். கடைக்காரர் பேர் முனிசாமினா, ஏ முனிசாமி என்னப்பா கடை வச்சிருக்கேன், இந்த இடத்துல வைக்கலாமா, அந்த இடத்துல இது பண்ணலாமா அப்படின்ட்டு, அண்ணா உங்களுக்கு இல்லாத என்னன்னு அவர் கேட்பார். இந்த மாதிரி வந்து ஒரு பேச்சே வந்து ரொம்ப சாதாரணமாக இருக்கும். இப்படி இருக்கிறதுனால தான் அந்த கட்சிகள்லாம் எந்த எந்த பிரச்சனையும் இல்லாமல், எந்த உயிர்களும் பறிப்போகாமல், காயங்களும் அடிபடாமல், அப்படியே நடந்தாலும் சின்ன சின்ன சேதாரத்தோட தப்பிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் நீங்கள் வந்து கிரவுண்ட் அனலைஸ் பண்ணாதனால, நீங்கள் இல்லை உங்களுக்கு கீழே இருக்கவங்க, அதாவது உங்கள் மேலேயும் தப்பு இருக்குல்ல, உங்களுக்கு கீழே உள்ளவங்களே நீங்கள் நோட்டீஸ் பண்ணணும்ல. எதிர்கட்சி குறை சொல்றது ஓகே, இன்னைக்கு 39 மக்கள்கள் இறந்துருக்காங்க, அதுக்கு யார் பதில் சொல்லுவா? விஜய் அவர்களை பார்த்து தான் அந்த கேள்வி எழுப்பணும். அதாவது டிவிகேவை வளர்ந்து வரும் கட்சி தான், அவங்களுக்கு நெருக்கடிகள் இருக்க தாங்க செய்யும். ஆனால் இருந்தாலும் இதை நம்ம கொஞ்சம் யோசிக்கணும்ல. இப்போ நம்ம வந்து நம்மளோட மனசோட ஆதங்கத்தை தான் நான் தெரிவித்தேன். மற்றபடி எனக்கு வந்து டிவிகே விஜய் அவர்களை குற்றஞ்சாட்டணும் அப்படின்லாம் எனக்கு கருத்து கிடையாது. ஆனால் ஒருத்தர் 39 மக்கள் இறக்குறான்னா அவனோட வலியும் வேதனையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். உங்களோட ஒரே ஒரு ஃபேஸ், உங்களோட சின்ன ஸ்மைலுக்கு உங்ககிட்ட ஒரு ஃபோட்டோ எடுக்க முடியுமான்னு தான் அத்தனை மக்களும் வந்து பார்த்துட்ருக்கான். ஆனால் அவன் இன்னைக்கு இறந்துட்டான். நீங்கள் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, 20 லட்ச ரூபாய் அவனோட உயிருக்கு கொடுக்குறீங்க, மனது வேதனை அளிக்குது, இதை நான் காசால் ஈடு கொடுக்க முடியாதுன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. உங்களோட கஷ்டம் எனக்கு புரியுது. ஆனால் வந்து அந்த இறந்த குடும்பத்துக்கு 20 லட்ச ரூபா வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டாகவும் இல்லை. ஆனால் இருந்தாலும் அந்த 20 லட்ச ரூபா வச்சு அவங்களுக்கு அடுத்து ஏதாச்சும் ஒன்று போகலாம். ஆனால் இருந்தாலும் அந்த ஒரு உயிர் திரும்ப வராது இல்லையா? நம்ம இன்றைக்கி கவர்மெண்ட் மாண்புமிகு முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா 10 லட்ச ரூபா கொடுக்குறாரு, விஜய் அவர்கள் 20 லட்சம் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் அடிபட்டவருக்கு 2 லட்ச ரூபா விஜய் அவர்கள் கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஓகேங்க, ஏன்னா அவன் இறந்துட்டாரு, அவரோட குடும்பம் அடுத்து வளர்ந்து வரணும், இது இந்த பணமும் தேவை தான். இன்றைக்கி வாழ்கிறதுக்கே பணம் நாளுன்னு முடிஞ்சு போச்சு. ஆனால் அந்த இறப்புக்கு வந்து நம்ம எவ்வளோ அமௌண்ட்டை கொடுத்தாலும் அந்த அமௌண்ட்னால நம்ம ஈடுபடுத்த முடியாது. ஆனால் இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் ஒரே ஒரு விஷயத்தை, எல்லாருமே ஒற்றுமையாக இருக்க விஷயத்தை நம்ம இன்றைக்கி நல்லாவே நோட்டீஸ் பண்ணிட்டோங்க. எந்த செய்தி தொலைக்காட்சியை பார்த்தாலும் சரி, எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, அவங்க வந்து ஒரு குறையே சொல்லலை. அதாவது என்னென்னா, மாநாட்டில் மக்கள் போனது தான் தவறுன்னு சொல்கிறாங்களே தவிர இந்த நேரத்தில் அரசியல் பேச விரும்பலைன்னு சொல்லிட்டு போனாங்க. இது தாங்க ரொம்ப அரசியல் நாகரிகம். அதாவது அரை சொல்லாக சொல்லிக்கிட்டு ஏதாச்சும் இதுலேயும் அரசியல் பண்ணிட்டு பொழைக்காம இதில் டீசெண்டாக இந்த மாதிரி நடந்திருக்கு, ஒரு தனி, அதாவது ஓய்வு பெற்ற நீதியரசர்களை வச்சு ஒரு தனி கமிட்டி அமைச்சு இதில் என்ன நடந்திருக்குன்னு விரிவாக பார்ப்போம், அதில் யார் குற்றம் செஞ்சாங்கன்னு நிரூபிக்கப்படுதோ அவங்களுக்கு தண்டனை கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வந்து எந்த அளவுக்கு நியாயமாக இருக்கும்னு நம்மளுக்கு தெரியல. ஆனால் நியாயமாக தான் கண்டிப்பாக இருக்கணும். அந்த நீதியரசருக்கும் இந்த வீடியோ போய் சேர்ந்துச்சுன்னா எண்ணற்ற மக்கள் இழந்திருக்கோம், இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு, இதுக்கப்புறமும் நம்ம தமிழ்நாட்டில் இந்த மாதிரி துயரம் நிகழக்கூடாது. அதனால் நீதியரசர்கள் எப்போவுமே நீதியை தான் பேசுவாங்க. இந்த ஓய்வு பெற்ற நீதியரசரும் கண்டிப்பாக நம்மளுக்கு மக்களுக்கு நல்ல முடிவுகளை தான் கொடுப்பாங்க. கண்டிப்பாக தப்பு செஞ்சவங்க, அதாவது தப்பு செஞ்சவங்கன்னு கிடையாதுங்க, அதில் என்னென்ன இஷ்யூ ஆயிடுச்சோ அந்த இஷ்யூக்கெல்லாம் அவங்களோட வேலையாகட்டும் சரி, ஏதோ ஒன்று அவங்களுக்கு தண்டனைகள் கிடைக்கணும். அப்போ தான் அடுத்து வரவங்க இது மாதிரி பொறுப்பற்ற விதமாக நடந்துக்காமல் சிறப்பாக இருப்பாங்க. யார் மேலே தப்பு இருந்தாலும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக சொல்லிட்டு போகிறது தாங்க நல்ல விஷயம். மனசில் ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேசிட்டு அது எதுக்குங்க தேவையில்லாமல்? ஏன்னா மக்கள் இத்தனை உயிர் பறி போயிருக்க போது நம்மளுக்கு மனசே ரொம்ப வேதனை அளிக்குது. இந்த வீடியோ போடுறது கூட ஏதோ வியூவர்ஸ்க்காகவோ மற்றவங்களுக்கு போடணும்னு தோணல, எனக்கு வந்து பேசணும்னு தோணுச்சு, நான் பேசிட்டேன். நீங்களே நம்மளோட கருத்தை புரிஞ்சுக்கோங்க. இதில் வந்து எண்ணற்ற தலைவர்கள் வந்து கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்கலாம். ஆனால் வந்து இனிமேட்டாச்சு நம்ம எந்த கட்சி மாநாடாக இருந்தாலும் சரி, ரோட் ஷோவாக இருந்தாலும் சரி, நம்ம ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், நம்ம முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களாக இருந்தாலும் சரி, அந்த கட்சிக்கு வந்து ஒரு பெரிய பரப்புரை, அதாவது அந்த ஏரியாவிலே ஒரு கிரவுண்ட் இருக்கும், அந்த மாதிரி கிரவுண்டில் வழங்கிடணும். ஏன்னா அந்த கிரவுண்டுக்கு டைம் கிடைக்கலையா, கொஞ்சம் கூட்டிகிட்டு கூட கொஞ்சம் நாட்களை எடுத்து கூட இந்த டைமில் தான்ப்பா அந்த கிரவுண்டு அலோகேஷனாக இருக்குது, முடிஞ்சால் பண்ணுங்க, இல்லைன்னா போங்கப்பா, எங்களாலாம் மக்கள்லாம் இழக்க முடியாது, எண்ணற்ற பேருக்கு என்னால் பதில் சொல்ல முடியாதுப்பான்னு சொல்லிட்டு போகிறது இயல்பான விஷயம். அது நம்ம ஐயா முதலமைச்சர் ஐயா சொல்லாட்டியும் சரி, அந்த காவல்துறையினர்களாச்சும் இதை சொல்லணும். ஏன்னா காவல்துறையினோட பந்தோபஸ்து ரொம்ப முக்கியங்க. ஏன்னா காவல்துறையினர் நிற்கிறத பார்த்தே நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு கூட்ட நெரிசலை இப்படி தள்ளுறாங்கன்னா கூட நிற்கி ஒரு பக்கம் ஓரமாக போவாங்க. ஸோ இது மாதிரி விஷயங்களை பற்றி நம்மளுக்கு தெரிஞ்சது விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எது இருந்தாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. யாரையும் குறை சொல்கிறதோ குற்றம் சொல்கிறதோ இந்த நேரத்தில் வேண்டாம். ஏன்னா நம்ம எண்ணற்ற நம்ம சக அண்ணனோ தம்பியோ அம்மாவோ தங்கச்சியோ குழந்தைகளோ இறந்துருக்கோம். இந்த நேரத்தில் இன்னொரு கட்சிகளை பார்த்து குறை சொல்லிக்கிட்டு இதில் ஒரு அரசியல் பேசிக்கிட்டு என் தலைவன் தான் கெத்து உன் தலைவன் தான் கெத்துன்னு நமக்குள்ளே ஈகோ பண்ணாமல் நம்ம எல்லாமே ஒன்றுபட்டு அந்த குடும்பங்களுக்கு அந்த சுற்று வட்டாரத்தை சார்ந்தவங்களும் சரி நம்மளும் சரி என்ன உதவிகள் செய்யலாம், ஏதாச்சும் ஒன்று பண்ண முடியுமான்னு பார்த்து அந்த விஷயத்தை பற்றி நம்ம ஷேர் பண்ணால் நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு இதை பற்றியே பொழுது ஃபுல்லாக பேசி இன்னும் நோகடித்து எல்லா மனுஷங்களையும் காயப்படுத்திட்டு இல்லாமல் நம்ம சமூகத்தில் மீண்டு வருவோம். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.